ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே என்ன சாப்பிட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு மீதியாகும் பார்த்தீங்களா, அந்த சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. அதுதாங்க காலையில் குடிச்சிட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ டைம்ஸ் வந்து டீ குடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த வெயில் காலத்தில் வந்து டீ குடிக்கிறது கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சேங்க. அதுவும் இல்லாமல் மீதியான சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதனாலேயும் தான் இந்த வேலை செஞ்சிட்ருக்குறேங்க. இந்த பழைய சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து சாப்பாட்டில் ஊறிருக்கனால நல்ல பாக்டீரியாக்கள் வந்து உருவாகுதுங்க. லாக்டிக் ஆசிட் வந்து உருவாகுங்க. இது வந்து நம்ம குடலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. செரிமான பிரச்சனை வந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக குக் பண்ணி சாப்பிட்ற சாதத்தை விட இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து, பி டுவெல்லும் அதிகமாக இருக்குதுங்க. இது இது பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே குடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து டூ டைம்ஸாவது சாப்பாடு வந்து மீதியாகும். அதில் வந்து நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் குடித்தாலே போதுங்க. இது குடித்த அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா எனர்ஜெட்டிக்காகவே ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து நம்ம அறக்க பறக்க வேலை செய்வோம். அதுக்கு வந்து இது நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லுங்க. ஏன்னா நான் இதை வந்து ட்ரையல் பார்த்துருக்கேன் நிறைய டைமு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. என்னப்பா காலையிலே பழைய கஞ்சி குடிக்கிறியா அப்படின்னு கிண்டல் பண்ணால் கூட நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம ப்ரெஸ்டீஜை விட நம்ம ஹெல்த்து தாங்க நமக்கு ரொம்ப முக்கியங்க.
இதே மாதிரி நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலாக்கள்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ஹெல்த்தியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கேட்லாக் இருக்குங்க. அதில் போய் செக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறேங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான அப்டேட்டுகளுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.